ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, ஃபைனலாக சிறகடிக்க ஆசையில மேரேஜ் ட்ராக் வந்து முடிஞ்சிருச்சு. எஸ், டுமாரோ ப்ரிவியூல வந்துட்டு ரவி அண்ட் ஸ்ருதிக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஸோ மீனா வந்து அங்கிருந்து ஒரு வியப்பை பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப கோவமாவே கத்துறாங்க. ஸோ எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க ரவிக்கு வந்து சீதா தான் பேரு அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ எனக்கு இந்த அப்டேட் முன்னாடியே கிடைச்சிருந்தாலும் நான் வந்து அஃபிஷியலாக சொல்லாம ஒரு அன்அஃபிஷியலாக தான் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்ருதி தான் பேரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் நிறைய பேர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து ஃபைனலாக கிளாரிஃபை ஆயிருச்சு. எஸ், ரவி அண்ட் ஸ்ருதி தான் பேரு, மேரேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு பக்கம் விஜயை கூட்டிட்டு ஸ்ருதி வந்து கோவிலுக்கு வராங்க. ஸோ இன்னொரு பக்கம் மீனா அழைச்சிட்டு ரவி வந்து கோவிலுக்கு வராங்க. ஸோ இங்க வந்து மேரேஜ் ட்ராக் முடிஞ்சிருச்சு. பட் அங்க வந்து சைன் பண்றதுக்கு யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்திருக்கும். ஸோ ரவி சைட் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இம்பார்ட்டன்டான பர்சனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அது கண்டிப்பா மீனா தான். ஒருவேளை மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அதை பார்த்துட்டு அவங்க போய் எதுவும் கேட்கும் போது இப்போ எதுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு எதுவும் சொல்லி சமாளிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்களோ என்னமோ தெரியல, சைன் பண்ண வச்சு. பட் இதுக்கெல்லாம் நடுவுல நமக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இதனால வந்து எம்எம் குள்ள செப்பரேஷன் ட்ராக் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மேபி இருக்கலாம். இதுதான் எனக்கு அஃபிஷியலா தெரியல, பட் இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்னா இங்க கல்யாணம் பண்ண வச்சது சீதா தான். ஸோ மீனா சைடுல இருந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்க முடியாது. பட் அதே போல இவங்க போய் சொல்றாங்க அப்படின்னாலுமே வீட்டுல ஏன் போய் சைன் பண்ணன்ற ஒரு கேள்வி வரும். ஒருவேளை இவங்க சைன் பண்ணாங்கன்னா சொல்றேன். ஸோ ஏன் சைன் பண்ணன்ற ஒரு கேள்வி வரும். முத்து வந்து எதையுமே பார்க்காம அப்படியே அப்ரப்டா கத்திருவாரு. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும் புரிதலுக்கு. ஏன்னா ஏற்கனவே அந்த சுதாகர் விஷயத்துல அப்படிதான் வந்து முத்து வந்து ரொம்பவே கோவப்பட்டிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருமே நார்மலைஸ் ஆவாரு. ஸோ இந்த விஷயத்துலயும் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு தான் நானுமே எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் இதுல ஒரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, பாட்டி is back. So yes, old character வந்து ரீஎன்ட்ரி கொண்டு வராங்க. எஸ், பாட்டி வந்து ஊர்ல இருக்க மாதிரி தான் இருந்தாங்க. பட் இப்போதைக்கு கிடைச்ச ரீசெண்ட் அப்டேட்ஸ் படி பாட்டி வந்து இங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க ஏதாச்சும் ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு வந்திருக்காங்களா என்னன்றத பத்தி தெரியல. ஒருவேளை ரவிக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு, மேரேஜ் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே அவங்களுமே கிளம்பி வந்திருக்க நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ பாட்டி வந்துட்டாங்கன்னா மேபி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஓரளவுக்கு சமாளிச்சு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை முத்து வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சீரியல் அது ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் தான். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதது நடக்குது அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா எஸ்ஏல பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காது, அன்எக்ஸ்பெக்டடா இதை கொண்டு வருவாங்க. நான் எதிர்பார்த்தது இந்த மேரேஜ் ட்ராக் மட்டும் தான் கரெக்டா ஃப்ளோவா மூவ் ஆகி முடியும்னு நினைச்சேன். அதே மாதிரி முடிஞ்சிருச்சு. பட் செப்பரேஷன் ட்ராக் வந்து டீம் சைட்ல தான் இருக்கு. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்க போறது இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எது இருந்தாலும் கண்டிப்பா ஒரு பிரளயம் இருக்கு. ஸோ மேரேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்துட்டு ரவியோட அப்பா, ஸோ அவர் ரொம்பவே எமோஷனல் ஆவாரு. ஸோ 2 டேஸ் கழிச்சு முத்து வந்தார் அப்படின்னா ஆல்ரெடி 2 டேஸ் முடிஞ்சு இல்லையா அவங்க சொன்னபடி. ஸோ 1 டே முடிஞ்சிருக்கும். ஸோ இன்னும் 1 டே மட்டும் தான். ஸோ அவங்க அவரும் வந்தாருன்னா இன்னும் பெரிய பிரளயமாகும். ஸோ ஒரு பக்கம் இங்க பிஜு அவருடைய ஃபேமிலி ஒரு நெகட்டிவ் சான்ஸ் ஆகிறதுக்கு மாறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் ஸ்ருதியோடைய அப்பா அம்மா, ஸோ அவங்களையும் ஏமாத்தி தான் இன்னைக்கு போயிருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை ரவியோடைய அம்மா கூட சப்போர்ட் பண்ணல, ஏன்னா பெரிய வீட்டு பொண்ணு அப்படின்ற ஒரு சில ரீசன்ஸ்னால. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் சிறகடிக்க ஆசையில நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. ஒரு பக்கம் மீனாவுடைய அம்மாவுமே வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ அவங்க கிளம்பி வந்தாலுமே சீதாக்கு ஒரு இது இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் பார்ட்ஸ் இருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.